மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இனவாத கருத்து குறித்து வடக்கு மக்களிடம் ரணில் மன்னிப்பு கோர வேண்டும் என்கிறார் அன்ர. சுமந்திரனுக்கும் நன்றி தெரிவிப்பு. ரணிலின் கூட்டத்துக்கு துப்பாக்கி தோட்டா கொண்டு சென்ற இளைஞர் கைது. ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவித்து மேடை ஏறிய தலதா அத்துக்கொரள. tamil பொது வேட்பாளரின் பிரச்சாரத்தை கண்காணித்த ஐரோப்பிய ஒன்றியம். தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு வழங்கும் வாக்குகள் அழிவுக்கு சமம் என்கிறார் அரியநேத்திரன். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டுக்கு அனுமதி வழங்கிய காவல்துறை. தேர்தல்கள் ஆணைக்குழுவும் கட்சிக்கு அங்கீகாரம். பிரான்சில் இடதுசாரி கட்சிகளை உள்ளடக்கிய அரசாங்கத்தை அமைக்க தயார் என்கிறார் மிச்சேல் பேனியர். ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து கருத்து.
தொடர்வது விரிவான செய்திகள். தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு tamil மக்கள் வழங்கும் வாக்குகளானது தமது தலைமையில் மண்ணை அள்ளி போடுவதற்கு சமமானது என ஜனாதிபதி வேட்பாளர் ப அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். tamil பொது வேட்பாளரின் தேர்தல் பிரச்சார கூட்டம் இன்றைய தினம் வவுனியாவில் இடம்பெற்ற போதே tamil மக்கள் தமது வாக்குகளை சிந்தித்து வழங்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் tamil தேசிய பொது கட்டமைப்பு சார்பில் tamil பொது வேட்பாளராக களமிறக்கியுள்ள ப அரியநேத்திரனின் தேர்தல் பிரச்சார செயற்பாடுகள் வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் வவுனியா கலைமகள் சன சமூக நிலைய மைதானத்தில் இன்று மாலை அரியநேத்திரனின் தேர்தல் பிரச்சார கூட்டம் இடம்பெற்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் தலைமையில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன், யாழ் மாநகர சபையின் முன்னாள் மேயர் மணிவண்ணன் உள்ளிட்ட கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்களின் பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
வேட்பாளர்களை பற்றி பெரிதாக எல்லோரும் அலட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அவர்களுக்கு போடுகின்ற புல்லடி என்பது எங்கள் தலையில் நாங்கள் மண்ணை வீசி அழிப்பதற்காகத்தான் இருக்கும் என்பதை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள். அதில் முக்கியமாக கை பிரேமதாச அவர்கள் பற்றி கூற வேண்டியிருக்கின்றது. கை பிரேமதாச அவர்கள் ஆயிரம் பாட பாடசாலைகளை கட்டுவதாக கூறியிருந்தார். ஆயிரம் பௌத்த மத ஸ்தாபனங்களை அமைப்பதாக கூட கூறியிருந்தார். அவருக்கு யாரும் கூறுகின்றார்கள், ஏதோ ஒரு கட்சி கூறுகின்றது என்பதற்காக நீங்கள் வாக்களிப்பீர்களாக இருந்தால் நீங்கள் போடுகின்ற புள்ளடி ஒவ்வொரு பால்சாலைக்கும் வைக்கின்ற கல்லாகத்தான் மாறும் என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். அதுபோன்றுதான் இப்பொழுது இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு நீங்கள் அளிக்கின்ற வாக்கு என்பது இருக்கின்ற நிலத்தை இன்னும் நாங்கள் இழக்கின்றதாக அமையும். அந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள்தான் ஒரு தேசமாக, ஒரு கட்டமைப்பாக, ஒரு இனத்தின் விடுதலைக்காக இருந்த அதை சிதைத்த பெருமை அவருக்கு இருக்கின்றது. அதுபோன்று அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எமது இணைந்த வடகிழக்கை பிரித்து காட்டியவராக இருக்கின்றார். ஆகவே இவ்வாறானவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று தென்பகுதியிலே இருந்து இங்கு வருபவர்களை அவர்களை அழைத்து மாலை போட்டு பொன்னாடை போர்க்கின்ற ஒரு வெட்கங்கெட்ட சமூகமாக நாங்கள் மாறிவிட்டோம். அது நானும் வெட்கப்படுகின்றேன். ஆகவே இந்த பொது கட்டமைப்பின் மூலமாக இந்த முறை ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு tamil பொது வேட்பாளராக நான் வந்திருக்கின்றேன், வெறும் அடையாளமாக வந்திருக்கின்றேன். நான் ஜனாதிபதியாக அந்த ஆசனங்களில் அவர்களின் ஆசனங்களை தள்ளிவிட்டு அதில் அமர்ந்திருந்து இல ஜனநாயக சோசியலிச குடியரசின் ஜனாதிபதியாக, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக நான் வரு வருவதற்கு அல்ல. ஆனால் ஈழ மண்ணிலே இழந்த உரிமைகளை மீண்டும் மீட்பதற்காகவும் நாங்கள் நாங்களாக இருக்கின்றோம். அடுத்த கட்டங்களாக நாங்கள் சர்வதேச தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் ஏன் ஒன்பதாவது ஜனாதிபதியாக வர இருக்கின்ற அந்த மகானுக்கும் ஒரு செய்தியை நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம். நாங்கள் இழந்த உரிமையை மீட்பதற்காக ஒரு கட்டமைப்பாக, ஒரு தேசமாக நாங்கள் திரண்டு இந்த செய்தியை தந்திருக்கின்றோம். நீங்கள் மனச்சாட்சி இருந்தால் நிச்சயமாக நீங்கள் இந்த இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வை நீங்கள் வழங்க வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம். பல்வேறுபட்ட கருத்துக்கள் வரும், பல்வேறுபட்ட செய்திகள் வரும், பல அவமானங்கள் வரும். நான் சில அவமானங்களை தாங்கிவிட்டேன், இன்னும் பல அவமானங்கள் வரும். சில நேரம் நான் விலகிவிட்டேன் என்ற செய்தி கூட வரலாம். சிலர் நான் பணத்துக்காக சோரம் போய்விட்டேன் என்று கூட கூறலாம். சிலர் சில நேரங்களில் வாக்களிப்புக்கும் நிலையங்களுக்கு முன்னால் இருபத்தி ஓராம் தேதி இருபதாம் தேதி இரவைக்கு கூட நோட்டீஸ் அடிக்கி போடலாம். அரியநேத்திரன் அவர்கள் இவரை ஆதரிக்கிறார், அவரை ஆதரிப்பதாக கூறிவிட்டார் என்று கூட செய்திகள் போடலாம். ஏனென்றால் இப்பொழுது சமூக வலைத்தளங்களிலே கூடுதலான செய்திகள் போடுவதற்கு வாய்ப்பாக இருக்கலாம். ஆகவே நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும்.
எதிர்கால சந்ததியின் நல்வாழ்வுக்காக இன்றைக்கு நாங்கள் முன்வைத்திருக்கிற இந்த இந்த திருப்புமுனை தீர்மானத்திற்கு ஆதரவாக அளிக்கின்ற தமிழினம் திரண்டிருக்கிறது, அலை கடலாக திரண்டிருக்கிறது. எந்த சந்தர்ப்பத்திலும் விட்டுக் கொடுப்பு கிடமில்லை, சரணாகதி கிடமில்லை. அதை நாங்கள் செய்தால் போராடி செத்த அத்தனை இளைஞர்கள், யுவதிகள், இடையிலே சிக்கி மாண்ட எங்கள் பொதுமக்கள் அனைவருக்கும் செய்கிற பச்சை துரோகமாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டவர்களாக இந்த தேர்தலை தயவு செய்து ஒரு தேசிய வேள்வியாக, தேசிய போராட்டத்தின் திருப்பு முறையாக கருதி நண்பர்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அயலவர்களே, உங்கள் கிராமங்களில் வாழுகிற நண்பர்களே, நகரங்களிலே நீங்கள் சந்திக்கிற நண்பர்களுக்கெல்லாம் சொல்லி சங்கு சின்னத்துக்கு நேரே அவர்கள் புள்ளடியிடுவதை, சரியாக புள்ளடியிடுவதை, சங்கு சின்னத்திற்கு மாத்திரம்தான் புள்ளடி விடுவதை உறுதிப்படுத்துங்க. அதை நீங்கள் செய்தால் நான் உறுதியாக சொல்லுகிறேன், இந்த போராட்டம் தீவிரமடையும். ஆக குறைந்தது ஐந்து வருடங்களுக்குள்ளே, நான் சிந்தித்துத்தான் சொல்கிறேன், ஐந்து வருடங்களுக்குள்ளே எங்கள் மண்ணிலே எமது மக்கள் சுதந்திரமாக வாழுகிற சூழ்நிலையை எங்களாலே பெற்றுத்தர முடியும்.
இந்த நிலையில் tamil பொது வேட்பாளர் அரியநேத்திரனின் தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் வருகை தந்து கண்காணித்திருந்தனர். தேர்தல் பிரச்சார செயற்பாடுகள் மற்றும் கலந்து கொண்ட மக்களுடைய செயற்பாடுகள் தொடர்பிலும் அவதானம் செலுத்தியிருந்தார்கள். அத்துடன் குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ஊடகவியலாளர்களுடனும் கலந்துரையாடி கூட்டம் தொடர்பில் தகவல்களை பெற்றுக் கொண்டனர். அவர்கள் புகைப்படங்களையும் எடுத்துக் கொண்டதுடன் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அரசியல்வாதிகளாலும் ஜனாதிபதி வேட்பாளராலும் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் தொடர்பிலும் குறிப்புகளை எடுத்துக் கொண்டனர்.
மட்டக்களப்பில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்ட தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு துப்பாக்கி ரவையுடன் சென்ற இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி ரவையுடன் சென்ற இளைஞனே ஜனாதிபதி பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டதாக சந்திவெளி காவல்துறையினர் தெரிவித்தனர்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களில் ஒருவர் மீது தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கிடைத்துள்ள தகவல்கள் குறித்து விசாரணை நடத்துமாறு கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் சந்திவெளி கோரக்களிமடு பிரதேசத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு சென்றவர்களை ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் சோதனையிட்டுள்ளனர். இதன்போது கூட்டத்திற்கு சென்ற இளைஞன் ஒருவரின் உடமையிலிருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ரவையொன்று மீட்கப்பட்டதை அடுத்து குறித்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் வாகரை வம்மிவட்டுவான் வீதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய கடத்தொழிலில் ஈடுபட்டு வருபவர் எனவும் இவரை விசாரணையின் பின்னர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சந்திவெளி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது இனவாதத்தை தூண்டியமைக்காக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்கு மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வடக்கு மக்களை அச்சுறுத்தி தனக்கு வாக்களிக்குமாறு தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க கோரியமை தொடர்பில் வடக்கு மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் வைத்து வலியுறுத்தியிருந்தார். இது தொடர்பாக நிறுவனங்களுக்கு இடையிலான நிறுவன ஊழியர் சங்கத்தின் இருபத்தி ஐந்தாவது மாநாட்டில் உரையாற்றிய போதே அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார்.
வடக்கு மக்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்ததாக கூறி வடக்கு மக்களிடம் மன்னிப்பு கோருமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சவால் விடுத்துள்ளார். ரணில் தேர்தலில் இனவாதத்தை தூண்ட முயற்சிக்கிறார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ரணிலுக்கு அவர் சரியான பதிலை அளித்துள்ளார். இதனால் ரணில் இனவாதத்தை தூண்டியதற்காக இப்போது மன்னிப்பு கேட்க வேண்டும். நாட்டில் இனவாதத்தை தூண்டும் அரசியல் தற்போது இல்லை. நாட்டில் இனவாதத்தை தூண்டும் அரசியல் இப்போது செல்லுபடியாகாது. அதே நேரம் வெற்றியடைய போவதில்லை.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பங்கேற்புடன் வெளிமடையில் இன்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்து விலகுவதாக கடந்த மாதம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய உரையில் தெரிவித்திருந்த தலதா அத்துக்கோரள ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்து செல்வதற்கு மேற்கொண்ட தீர்மானம் குறித்து தனது மனவருத்தத்தையும் தெரிவித்திருந்தார். மட்டக்களப்பின் வாகரை தொடக்கம் காத்தான்குடி வரையிலான பாரிய சுற்றுலா வலயம் ஒன்றை உருவாக்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கல்குடா பிரதேசத்தில் இன்று முற்பகல் இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார்.
මම විස්ස විසිතුනේ.
நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு சஜித்திற்கும் அனுரவிற்கும் சரியான கொள்கை இல்லை. அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை மாத்திரமே செய்கின்றார்கள். நாடு எதிர்நோக்கும் சவால்களுக்கு அவர்களிடம் தீர்வில்லை. பிரச்சனைகள் ஏற்படுகின்ற போது ஓடிவிடுகின்றார்கள். எனவே இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் நாட்டிற்காக மக்கள் புத்திசாலித்தனமாக செயற்பட வேண்டும். எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி சமையல் எரிவாயு கொள்கலன் சின்னத்தை வெற்றியீட்டி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் வேலை திட்டத்தை வலுப்படுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் இந்த பகுதிக்கு வந்தபோது நீண்ட வரிசை இருந்தது. பல பகுதிகளுக்கு சென்றேன். நீங்கள் அனைவரும் வரிசையில் இருந்தீர்கள். இந்த வரிசை யுகத்தை நிறைவு செய்து முடித்து வைத்துள்ளேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நான் வரும்போது வரிசைகள் இல்லை. விவசாயிகள் என்னிடம் உரம் கேட்டார்கள். அதனை நான் பெற்றுக் கொடுத்தேன். நீங்கள் சிறந்த விளைச்சலை பெற்று தந்தீர்கள். இவ்வாறு தான் நாட்டை முன்னேற்றினேன். நீங்கள் அனைவரும் கஷ்டப்பட்டீர்கள். மீண்டும் அந்த நிலைக்கு செல்ல வேண்டுமா? இவர்கள் கூறியதை போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தேர்தல் நடத்தியிருந்தால் என்ன நடந்திருக்கும்? பங்களாதேஷை போன்று நாடு மாறியிருக்கும். சஜித் வந்து மேடையில் பேசுகின்றார், பேசிக்கொண்டே இருக்கிறார். எந்த தீர்வும் அவரிடம் இல்லை. இவ்வாறானவர்களுக்கு எவ்வாறு தீர்வு வழங்க முடியும்? அடுத்த ஐந்து வருடங்களுக்கான இயலும் ஸ்ரீலங்கா திட்டம் எம்மிடம் உள்ளது. ஐந்து அம்சங்களில் அதில் பிரதானமானவை இந்த பிரதேசத்தில் விவசாய நவீனமயமாக்கலை மேற்கொண்டு நவீன விவசாயத்தில் ஈடுபடுவோருக்கு கடன் உதவி வழங்க இருக்கிறோம். மீன்பிடியிலும் நவீன தொழில்நுட்பத்தை வழங்க இருக்கிறோம். கைத்தொழில் வலயங்கள் மற்றும் முதலீட்டு வலயங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். திருகோணமலையில் ஒன்றை ஆரம்பிப்போம். சபுகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை இங்கு கொண்டு வர இருக்கிறோம். எண்ணியல் மத்திய நிலையம் ஒன்றை மட்டக்களப்பில் ஆரம்பிக்க இருக்கிறோம். வாகரை முதல் காத்தாண்டி வரை பாரிய சுற்றுலா வலயம் ஒன்றை இங்கு உருவாக்குவேன். ஹிங்குராங்கோட விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்ய இருக்கிறோம். மட்டக்களப்பு பிரதேசத்தை உலகில் தலை சிறந்த சுற்றுலா பயண வலயமாக மாற்ற எம்மால் முடியும். சஜித்தினால் அல்லது அனுரவினால் அதனை செய்ய முடியுமா?
ஒரு லட்சத்துக்கு அதிகமான வாக்குகளினால் ரணில் விக்ரமசிங்கவை வெல்ல வைக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பு கல்குடாவில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் இதனை கூறியுள்ளார்.
அதிகாரம் கொண்ட அமைச்சு பதவிகளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் உருவாக்க வேண்டும் எனவும் மாவட்டத்தில் உள்ள வளங்களை பயன்படுத்தி கிழக்கு மாகாணத்தில் வறுமையை ஒழிக்க வேண்டும் எனவும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கூறியுள்ளார். அனுரவும் சஜித்தும் நாடு பற்றி எரிந்த போதும் பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்ட போதும் இருளில் மூழ்கிய போதும் ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்ற முன்வரவில்லை என இந்த கூட்டத்தில் உரையாற்றிய ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த ஐந்து வருட காலத்திற்குள் அவருக்கு அதிகாரம் வழங்கினால் நிச்சயம் நாடு பழைய நிலைமைக்கு செல்லும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் சைத்தினாலேயோ அனுரவினாலேயோ நாட்டின் கடன்களை மீளச் செலுத்திவிட முடியுமா எனவும் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் மேலும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தொழிற்சாலைகளுக்கும் பாடசாலைகளுக்கும் பேருந்துகளுக்கும் தீ வைத்து மனித படுகொலைகளை செய்த மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளராக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மாறியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இருவரும் அரசியல் ஒப்பந்தத்தின் கீழ் செயற்படுவதாகவும் குற்றஞ்சாட்டியுள்ள அவர், எதிர்கால அரசாங்கத்தில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு பதவி வழங்குவதற்கு தேசிய மக்கள் சக்தி இணங்கியுள்ளதா என்பதை நாம் அறிந்து கொள்ள விரும்புவதாக கொலன்னாவையில் நடைபெற்ற கூட்டத்தில் வைத்து கூறியுள்ளார்.
මේ දේශ
ஜனாதிபதி தேர்தல் பிரதான பிரிவு கோடாக மாறியிருக்கிறது. ஒரு பக்கம் நாட்டை தீயிட்டு கொளுத்தி, நாட்டை சீரழித்து, தொழிற்சாலைகளை தீயிட்டு கொளுத்தி முழு நாட்டிலும் மிலேச்சத்தனமான கொலைகளை மேற்கொண்ட ஒரு குழு இருக்கிறது. மறுபுறத்தில் அந்த குழுவில் பொதுச் செயலாளராக ரணில் விக்ரமசிங்கே மாறியிருக்கிறார். தற்போது இந்த அரசியல் தளத்தில் நாட்டை கட்டியெழுப்ப மக்கள் முன்னிலையில் இருக்கின்ற சுத்தமான அரசியல் சக்தி ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் கூட்டணியுமே. ரணில் விக்ரமசிங்கே மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகிய இந்த இரண்டு அரசியல் கூட்டுக்கும் தேவை சஜித் பிரேமதாஸ் ஆகிய என்னை இந்த தேர்தலில் தோல்வியடை செய்வதாகும். அதற்கான காரணம் நான் இந்த நாட்டிற்கு சேவை செய்வேன் என்கின்ற அச்சம். நாட்டில் பிரச்சனைகளிலும் சிக்கல்களிலுமே இவர்கள் தங்கியிருக்கிறார்கள். இவர்களுக்கு நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய வேலை திட்டங்களோ அல்லது குழுவோ அல்லது இலக்கோ கால எல்லையோ இல்லை. ரணில் அனுரவின் ரகசிய ஒப்பந்தம் தற்போது புதிய திரைப்படமாக மக்கள் முன்னிலையில் காட்சிப்படுத்தப்படுகிறது. மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு பதவியொன்றை வழங்குவதற்கான டீல் ஒன்று உள்ளதா என்பது குறித்து அறிய வேண்டும். நல்லாட்சி காலத்திலும் அனுரவை கவனிப்பதற்கு ரணில் சிந்தித்து இருந்தாரா என்பது குறித்தும் ஆராய வேண்டும். இந்த டீல் அரசியல் கலாச்சாரத்தை நிறுத்தி சுத்தமான அரசியல் கலாச்சாரம் ஒன்றை உருவாக்குவேன். எம்மிடம் திருட்டுத்தனமான ஒப்பந்தங்கள் இல்லை. உறுப்பினர்களை வைத்துக் கொள்வதற்காக பணம் செலவிடுவதில்லை. எம்மோடு இருக்கின்ற அனைவரும் இன்று கொள்கைகளுக்காகவே இருக்கின்றனர். அனுரவுக்கோ ரணிலுக்கோ நாட்டிற்கு பயனளிக்கக்கூடிய சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தம் ஒன்றிற்கு செல்ல முடியாது, மாற்றவும் முடியாது என்று கூறியவர்கள் தற்போது சர்வதேச நாணய நிதியத்திடம் கலந்தாலோசிப்பதாக மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை ஏமாற்றுகின்ற திருட்டுத்தனமான தந்திரமான அரசியலுக்கு அடிபணிய வேண்டாம் என வேண்டுகோள் விடுக்கிறேன். சர்வதேச நாணய நிதியத்துடன் பல சந்தர்ப்பங்களில் கலந்துரையாடி இருக்கிறேன். இருபத்தி ஓராம் தேதி அதிகாரத்திற்கு வந்த பின்னர் மக்களுக்கான நிவாரணங்களை வழங்குகின்ற ஒப்பந்தம் ஒன்றிற்கு செல்ல உள்ளேன்.
மலையகத்தில் உள்ள லயன் அறைகளுக்கு பதிலாக கிராமங்களை உருவாக்கி அதற்கான காணி உரிமையையும் வீட்டுரிமையையும் வழங்குவதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார். இதனூடாக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வாழும் உரிமையை உறுதிப்படுத்துவது தனது முன்னுரிமையான எதிர்பார்ப்பு என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். கப்புத்தலையில் இன்று பிற்பகல் நடைபெற்ற ரணிலால் முடியும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் ஓய்வு பெற்ற தோட்ட தொழிலாளர்களுக்கும் அஸ்வெசும நிவாரணம் வழங்கி அவர்களின் வாழ்க்கை தரத்தையும் மேம்படுத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலின் ஊடாக மலையகம் மாற்றம் ஒன்றை காண வேண்டுமானால் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியால் நுவரெலியா தலவாக்கலையில் இன்று மதியம் ஏற்பாடு செய்யப்பட்ட பிரச்சார கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த கூட்டத்தில் tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், பிரதி தலைவர்களான வே ராதாகிருஷ்ணன், பழனி திகாம்பரம் உட்பட்ட பலர் கலந்து கொண்டு சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்தனர்.
மலையக மக்களும் சம உரிமை பெற்றவர்களாக வாழும் நிலை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஆட்சியில் உதயமாகும் என்று tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
சஜித் பிரேமதாச அவர்களது ஆட்சியின் கீழே வரலாற்று எப்போதும் இல்லாத முறையிலே நாங்கள் இந்த நாட்டின் ஏனைய சமூகத்துக்கு சமூகங்களுக்கு இணையாக ஒரு சமூகமாக அங்கமாக இல்லை அங்கமாக வாழக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்தும் நிலைமையை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். எங்களது மக்கள் எங்களது மக்கள் இந்த நாட்டிலே இரண்டாயிரத்தி மூன்றாவது வருடம் வரை உலக குடியுரிமை பெறவில்லை. ஆகவே தங்கள் வளர்ச்சி பின்தங்கி இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்று எங்களது வளர்ச்சி கடந்த இருபது வருடங்களாக தான் இருக்கின்றது. அந்த வளர்ச்சி அடிப்படையில் இப்பொழுது முத்தாபைக்கு முகமாக எங்களது ஆட்சி, எங்களது அரசாங்கம், நாங்கள் எங்களுடைய எங்களுடைய அரசாங்கம் சொல்லக்கூடிய அரசாங்கம் ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைஞ்சு முதல் பத்தொன்பது வரை ஏற்பட்ட நல்லாட்சியில் கூட நாங்கள் பெற்ற அனைத்து அனைத்து உரிமைகளும் சலுகைகளும் கூட நாங்கள் போராடி பெற்றவைகளாக இருக்கின்றன. இப்பொழுது அப்படியல்ல. இந்த முறை இது எங்களது ஆட்சி, சஜித் பிரேமதாசன் ஆட்சியானது நாங்கள் விரும்புகிற ஆட்சி அவருக்கு போகிறது, மறந்துவிட வேண்டாம். அந்த ஆட்சியிலே tamil முற்போக்கு கூட்டணி ஒரு பலமான பங்காளி கட்சியாக இருக்க போகின்றது.
இதேவேளை மலையக மக்களுக்கு தேவையான அனைத்து உரிமைகளையும் சஜித் பிரேமதாச ஆட்சியில் பெற்றுக் கொடுக்கப்படும் எனவும் காணி உரிமை மற்றும் வெட்டு திட்டம் என்பன நிறைவு செய்யப்படும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார்.
சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஏன் அவரை தேர்ந்தெடுத்தோம்? நேர்மையான தலைவர், மக்களுடைய கஷ்டங்களை அறிஞ்சுக்கிட்ட தலைவர். அவர் வெண்டா மக்களுக்கு சொன்ன வாக்குறுதியை செய்வார். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு நாற்பத்தி எட்டு அம்ச கோரிக்கைகளை வச்சிருக்கோம். நம்ம நல்லாட்சி அரசாங்கத்துல நானும் மனோ கணேசனும் ராதாகிருஷ்ணனும் உங்களுக்கு அபிவிருத்திகளை செஞ்சு கொடுத்தோம், உரிமைகளை பெற்றுக் கொடுத்தோம். நாலரை வருஷத்துல எங்களுடைய ஆட்சி இல்லாம போச்சு. அஞ்சு வருஷம் எதிர்கட்சியில, இன்னும் பத்தே நாள்ல சஜித் பிரேமதாஸ் வெற்றி உறுதியாகிருக்கு. அதுக்கு பிறகு அவருடைய ஆட்சியில அமைச்சராகி நாங்க மூணு பேரும் மலையக மக்களுக்கு அபிவிருத்தியும் உரிமைகளை பெற்றுக் கொடுப்போம். நம்ம நீங்க எந்த விதமான சந்தேகம் பட தேவையில்ல. நான் சாதாரண தோட்ட தொழில் அடுத்த மடக்கமில்ல பிறந்தாரு. எனக்கு உங்களோட கஷ்டம் என்னன்னா தெரியும், உங்களோட வலி என்னன்னா தெரியும். அதனாலதான் எனக்கு அமைச்சு பதவி எடுத்து உங்களுக்கு நேர்மையா வேலை செய்ய கிடைக்குது. இந்திய அரசாங்கம் பத்தாயிரம் வீடு திட்டம் கொடுத்து இன்னும் ஒரு வீடு கூட கட்டல. சஜித் பிரேமதாச அவருடைய ஆட்சியில பத்தாயிரம் வீடவும்.
நாற்பத்தி ஏழு அம்ச கோரிக்கைகளை சொல்லியிருக்கிறோம். மலையக மக்களுக்கு விடுபட்ட சேவைகளை அவர் செய்ய வேண்டும். கடந்த காலங்களிலே விடுபட்ட சேவைகளை செய்ய வேண்டும். அந்த விடுபட்ட சேவைகள் என்ன? எங்களுடைய தோட்டங்களை சிறுஉடைமையாளராக்க வேண்டும். எங்களுக்கு காணி கொடுக்கப்பட்டு பத்து பச்சு காணி கொடுக்கப்பட்டு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட வேண்டும். அதை கிராமமாக மாற்ற வேண்டும். சும்மா வெறுமனே லாய்த்த கிராமமாக மாக்குறது எங்களுக்கு தேவையில்லை. நவீனமயமாக்கப்பட்ட கிராமங்களாக்க வேண்டும். பாடசாலைகளுக்கு அதிபர் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும் அதிகமான.
ஜனாதிபதி தேர்தலின் வாக்குச்சீட்டை முகநூலில் பதிவிட்ட இ பி ஆர் எல் எஃப் கட்சியின் உயர்பீட உறுப்பினர் மீது வவுனியா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் அவரது கையடக்க தொலைபேசியையும் பகுப்பாய்வுக்காக பெற்றுக் கொண்டுள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தலின் தபால் மூல வாக்களிப்பானது கடந்த நான்கு, ஐந்து, ஆறாம் தேதிகளில் இடம்பெற்ற நிலையில் ஐந்தாம் தேதி மாலை தனக்கு சொந்தமான முகப்புத்தகத்தில் இ பி ஆர் எல் எஃப் கட்சியின் உயர்பீட உறுப்பினரும் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் பொது கட்டமைப்பின் வவுனியா மாவட்ட நிதி கையாளுகைக்கு பொறுப்பாளருமான கா அருந்தவராசா சங்கு சின்னத்திற்கு புள்ளடியிடப்பட்ட வாக்குச்சீட்டை தனது முகப்புத்தகத்தில் பதிவேற்றியிருந்தார். இது தொடர்பில் தேர்தல் ஆணையாளர், வவுனியா மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் மற்றும் தேர்தல் கண்காணிப்பு குழுக்கள் என்பவற்றுக்கு செய்யப்பட்ட முறைப்பாட்டிற்கமைய உதவி தேர்தல் ஆணையாளரால் வவுனியா காவல்துறையினருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. முறைப்பாட்டிற்கமைய குறித்த நபரை அழைத்து விசாரணை நடத்தி வவுனியா காவல்துறையினர் அவரது கைத்தொலைபேசியை பெற்று அதனை பகுப்பாய்வுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை முல்லைத்தீவில் வாக்குச்சீட்டில் புள்ளடியிட்ட பின்பு வாக்குச்சீட்டை ஒளிப்படம் எடுத்த குற்றச்சாட்டில் அதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வாழைச்சேனை காவல்துறையினர் நேற்று இரவு தமது வீட்டிற்குள் நுழைந்து அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டதாக மட்டக்களப்பு குடிசார் சமூக செயற்பாட்டாளர் குருசுமுத்து வி லவகுமார் தெரிவித்தார். நூற்று பத்தொன்பது காவல்துறை அவசர பிரிவிற்கு கிடைத்த முறைப்பாட்டிற்கு அமைய தமது வீட்டிற்குள் நுழைந்து விசாரணை நடத்தியதாக காவல்துறையினர் கூறியதாக அவர் கிழக்கு ஊடக மன்றத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
சனிக்கிழமை இரவு என்னுடைய வீட்டுக்கு, அதாவது என்னுடைய கிரானியில் இருக்கின்ற என்னுடைய வீட்டுக்கு இரவு பத்து ஐந்து மணி அளவில் என்னுடைய ரோட்டு என்னுடைய வெளிக்கேட் திறக்கப்பட்டது. சத்தத்தை உணர்ந்த நான் என்னுடைய மகனிடம் நான் கூறினேன், என்னவென்று பாருங்கள் என்று. சடுதியாக என்னுடைய வீட்டு கதவு தட்டப்பட்டது. கதவை தட்டிய பொழுது நான் உடனடியாக நான் வெளியே வந்த வெளியே வந்து யார் வருகிறார் என்று பார்த்த பொழுது அந்த இடத்திலே வந்த போலீசார் ஒரு கதையுமின்றி இவ்வண்ணமாக பேசினார்கள்.
වයිබෝස් අපිට වැඩක් නෑ.
වයිවර්ස් නෑ. ඔයා පොලිස් එකේ ඩියුටි ඩියුටි කරනවා නම් වන් වන් එක නම්බර් තියෙනවනේ.
අපි one one nine නම්බරයක් දෙන්නේ නම්බර් නැතිව තියෙනවා.
නම්බර් එක කියන්නේ. එන්න බොරු බොරුවට බොරුවට කේස් එකේ.
අන්න ඒක තමයි අපිටත් හොයාගන්න ඕනේ බොරුවක්.
ඈ නෝ මම නෝ නෝ නයින් නව මේ බොරුවට කේස් එකේ.
இவனமாக பேசினார்கள். என்னை வைவாஸ் பண்ண வேண்டாம் என்று ஒரு அச்சுறுத்தலை தருகின்ற விதமாக வாழைச்சேனை போலீசார் அந்த இடத்திலே பேசினார்கள். வந்தவர்கள் இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள், ஒரு ஊர்வாக படையைச் சேர்ந்தவர் அந்த இடத்திலே வந்திருந்தார். சனிக்கிழமை இரவு என்னுடைய வீட்டிற்கு பத்து ஐந்து மணிக்கு போலீசார் வந்து என்னை அச்சுறுத்தினார்கள். அச்சுறுத்துகின்ற விதமாக நடந்து கொண்டார்கள். தங்களுக்கு ஒன் ஒன் நைனுக்கு தொலைபேசி போனதாகவும் அதற்காக தாங்கள் வந்ததாகவும் சொன்னார்கள். அப்போ எந்த நம்பரிலிருந்து தொலைபேசிகள் போன என்று கேட்டால் நம்பர் இல்லை என்கின்றார்கள். அதற்குரிய ஆதாரங்கள் என்னிடத்தில் இருக்கின்றது. யார் இந்த காரியங்களை உங்களுக்கு அறிவித்ததென்றால் அது தெரியாது என்று சொல்லுகிறார்கள். இவ்வண்ணமாக போலித்தனமான வார்த்தைகளை பயன்படுத்துகிற சட்ட ஒழுங்கை மீறுகிற செயற்பாட்டிலே போலீசார் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய tamil சமூகத்திற்கு, வடகிழக்கிலே வாழுகின்ற tamil சமூகத்துக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது அச்சுறுத்தல், தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. போலீஸ் பயங்கரவாதங்கள், அரச பயங்கரவாதங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது.
tamil மக்களுக்கு அபிவிருத்திகளை விட உரிமைகளை பெறுவதே முக்கியமானதாக காணப்படுகிறது என திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்தார். திருகோணமலையில் tamil மக்களுடைய காணிகள் ஸ்ரீலங்கா அரசு திணைக்களங்களினால் அபகரிக்கப்படும் நிலையில் அதனை மீட்டெடுக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மூதூர் பட்டித்திடலில் இன்று மாலை இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு தெரிவித்தார்.
பல்வேறு விதமான சிக்கல்களை எதிர்கொள்கிற ஒரு மாவட்டமாக இருக்கின்றது. முதன்மையாக நிலப்பிரச்சனை. தம்பி சுந்தரலிங்கம் அவர்கள் சொன்னார், வனத்துறை திருவண்ணாமலை மாவட்டத்தில் நாற்பத்தி ஓராயிரம் ஏக்கர் காணியை பிடிச்சி வச்சிருக்கிறது. அரசாங்க காணி அல்ல, நாங்கள் விவசாயம் செய்த காணி. மூதூர்லே, வெருகல்லே, சேருவிலையிலே, குச்சவெளியிலே, தம்பலாமத்திலே பல்வேறு இடங்களிலேயும் நாங்கள் பயிர் செய்த காணிகள், விவசாயம் செய்த காணிகள் நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஏக்கரை பிடித்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தொல்பொருள் துறை இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறு ஏக்கரை பிடித்து வைத்திருக்கிறது. வனவிலங்கு துறை இன்னும் ஒரு நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கரை பிடித்து வைத்திருக்கிறது. துறைமுக அதிகார சபை ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபது ஏக்கரை பிடித்து வைத்திருக்கிறது. எல்லை நிர்ணய குழு பதினாலாயிரம் ஏக்கரை tamil பகுதியிலிருந்து வெட்டி சிங்கள பகுதியோட சேர்க்கணும்னு நினைக்கிறேன். எடுத்துக்காட்டாக முதலமடு, படுகாடு, அகத்தியர் தாமரத்தை கொண்டு போய் சேர்விலையோட சேர்க்கணும்னு நினைக்கிறார்கள். பூநகரில் சில பகுதிகளையும் பூமரத்தடிச்சேனையும் கொண்டு போய் சேர்விலையோட சேர்க்கணும்னு நினைக்கிறார்கள். குச்சவெளியிலே பல பகுதிகளை பதவி சிறப்போடும் கோமரங்கடவலோடும் முறையோடு சேர்க்கணும்னு நினைக்கிறார்கள். இவ்வாறு அவர்கள் ஒரு பக்கத்தாலே, ஆக குத்தகைகள் இன்னொரு பக்கத்தாலே. திருவண்ணாமலையிலே குச்சவெளியில மட்டும், குச்சவெளி பிரதேச அளவில் மட்டும் முப்பத்தொரு விகாரைகள் கட்டுகிறார்கள். அந்த முப்பத்தொரு விகாரைக்கும் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு வனத்துறை, வனவிலங்குத்துறை, தொல்பொருள் துறை, துறைமுக அதிகார சபை, எல்லை நிர்ணய குழு, குத்தகைகள் என்று பல்வேறு தரப்பினராலும் tamil நிலம் திருவண்ணாமலை மாவட்டம் பங்கு போடப்பட்டுக் கொண்டிருக்கிற சூழலில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதை தடுத்து நிறுத்த எங்களாலான பணியை எல்லாரும் சேர்ந்து தான் செய்ய வேணும். எங்களுக்கு ரெண்டு விதமான பிரச்சனை இருக்கிறது. ஒன்றுக்கொன்று முரண்பட்ட பிரச்சனை. ஒன்று, எங்களோட உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். அதே சமயத்தில் எங்களுடைய அன்றாட தேவைகளுக்கான அபிவிருத்திகளை செய்ய வேண்டும் என்று ரெண்டு பிரச்சனை இருக்கின்றது. அபிவிருத்தியை செய்யணும் என்றால் அரசாங்கத்தோட போகணும். அரசாங்கத்தோட போனால் உரிமைகளை பெறுவதில் சிக்கல் இருக்கின்றது. அப்போ நாங்கள் ஒன்றுக்கொன்று முரணான ஒரு சூழலே செயல்பட வேண்டிய சூழலில் இருக்கின்றோம். எவ்வாறாக இருந்தாலும் உரிமை அபிவிருத்தியை விட உரிமைதான் முதன்மையானது என்ற அடிப்படையிலே அதற்கு முதன்மை கொடுத்து அதோடு சேர்ந்து அபிவிருத்தியை செய்யலாமா என்றதை நாங்கள் பார்க்க வேண்டும்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இனவாத கருத்து குறித்து வடக்கு மக்களிடம் ரணில் மன்னிப்பு கோர வேண்டும் என்கிறார் அன்ர. சுமந்திரனுக்கும் நன்றி தெரிவிப்பு. ரணிலின் கூட்டத்துக்கு துப்பாக்கி தோட்டா கொண்டு சென்ற இளைஞர் கைது. ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவித்து மேடை ஏறிய தலதா அத்துக்கொரள. tamil பொது வேட்பாளரின் பிரச்சாரத்தை கண்காணித்த ஐரோப்பிய ஒன்றியம். தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு வழங்கும் வாக்குகள் அழிவுக்கு சமம் என்கிறார் அரியநேத்திரன். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டுக்கு அனுமதி வழங்கிய காவல்துறை. தேர்தல்கள் ஆணைக்குழுவும் கட்சிக்கு அங்கீகாரம். பிரான்சில் இடதுசாரி கட்சிகளை உள்ளடக்கிய அரசாங்கத்தை அமைக்க தயார் என்கிறார் மிச்சேல் பேனியர். ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து கருத்து.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.